பிள்ளைகளுக்கு முன்னால பேரண்ட்ஸ் எப்படி நடக்கும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு நபி தோழர் வந்து கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், ஒரு கணவன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன சொல்லித்தாங்க அப்படிங்கிறாங்க. உன் மனைவிக்கு நான் என்னென்ன செய்யணும் அப்படின்னு கேட்கறேன். கேட்டோன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, இதா தஇம்த ஃபத்இம்ஹா, நீ சாப்பிட்டு அவளுக்கு சாப்பாடு கொடு, நீ ஆடை எடுத்து அவளுக்கு ஆடை கொடு. மூணாவது விஷயம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அவளுக்கு என்ன செய்யாத, திட்டாத, ஒலா துகப்பிஹ், கேவலப்படுத்தி பேசாத. பொண்டாட்டிக்கு என்ன செய்யாத, கேவலப்படுத்தி பேசாத. ஏன்னா அன்றைக்கு பிரச்சனை வந்தா கேவலப்படுற, உன் குடும்பத்தை தெரியாதாடி என்றுவாரு பேர். உன் உம்மாவை தெரியாதா எப்படிப்பட்ட ஆள் என்னன்றான். உம்மாவை கல்யாணம் பண்ணா மகளை கல்யாணம் பண்ணா எதுக்கு இப்ப உம்மாவை எடுத்தேங்கிறேன் நான். அப்ப குடும்பத்தை இழுத்த ஒரு ஆளு பாத்துக்கிருப்பாரா? உங்களை தாத்தாவே எங்களுக்கு நல்லா தெரியுமே என்றுவா, மரம் சல்லாயிரும், எல்லாம் பிரச்சனை ஆயிரும். அடுத்தது கேவலப்படுத்தி பேசக்கூடாது சொல்லிட்டு சொல்றாங்க, முகத்துல அடிக்காதீங்க, உங்களோட பிரச்சனை வீட்டுக்குள்ளேயே இருக்கட்டும். நாங்க ஒலா தஹஜுருஹுன்ன இல்லா ஃபி புயூத்திக்கும், அவங்கள வெறுக்கிறது இந்த பிரச்சனை எல்லாமே எங்க இருக்கட்டும், வீட்டுக்குள்ள இருக்கட்டும். நாங்க ஒரு கணவன் மனைவி கடையில ஒரு வாய் தாக்கம் பிரச்சனை வர்ற நேரம் முகத்துல அடிக்க கூடாது. ஆவுண்ட கன்னத்துல கை வைக்கிற நம்ம ஆளு. இன்றைக்கு அவங்களுக்கு சூடு வந்தோடனே பிள்ளைகள் இருக்குதே, குமரி இருக்குதே, இளந்தாரிக்கான கையில பால் குடிக்கிற பிள்ளைய வச்சுக்கிட்டு இருப்பா, பிள்ளைக்கு படாம அடிப்பா, பிள்ளைய காப்பாத்திட்டாராம். அவ்வளவுதான் அந்த பிள்ளைக்கு நீ உன்னோட கோவம் தான், உன்னோட ஒரு பயங்கரவாதியா தான் பார்ப்பான். என்ன ஒரு ஒரே குடும்பத்துல ரெண்டு பிள்ளைய கொண்டாந்தாங்க, திக்குவாய், தாத்தாக்கும் தங்கச்சிக்கும் திக்குவாய், ரெண்டு நல்லா பேசிட்டு இருந்த பிள்ளை திக்கு தாசரத்தனாங்க. அப்ப என்ன செய்தது அப்படின்னு பிள்ளைகளை, சின்ன பிள்ளைகளை கவுன்சிலிங் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவ பிள்ளைகளை பேச்சு கொடுத்து ரோல் பிள்ளை கொடுக்கணும், விளையாட்டு விளையாட்டு கொடுத்து நீ அந்த ஸ்கூலுக்கு போய் ஸ்கூல் ஸ்கூல்ல பிரின்சிபல்கிட்ட அப்படி கவுன்சிலர் கிளாஸ்ல ஒரு ரெண்டு பிள்ளைகள் இருக்குது அப்படின்னா ரெண்டு வகுப்பு நாலாம் ஆண்டு மூணாம் ஆண்டையும் சேர்த்து வச்சு இன்னும் நிறைய பிள்ளைகளோட அப்படியே விளையாட விட்டு பார்த்துட்டீங்க. என்னமாலும் ஒரு துப்பு கிடைக்கும். என்ன விளையாட்டு விருப்பம்? உமா பாப்பா விளையாட்டு, ரைட். ஆறுமா ஆறு வாப்பா, எங்கட நோக்கம் அந்த ரெண்டு பிள்ளைகளும் தானே. உண்ட வாப்பா வாக்கி உண்ட உமா, மூத்ததை வாப்பா வாக்கி இளைச்ச உமா வாக்கியாச்சு, ரைட். பொம்பளை பிள்ளைகள் தான் ரெண்டும். ஆ விளையாடுங்கன்னு கவனிச்சுட்டீங்க. இவர் மோட்டர் பைக்கில் எடுக்காரு, நான் கறி வண்டிக்கு வரேன் எங்கிறார் போறார், வார வந்து சைக்கிள் அப்படியே வந்து சொல்லு ஆ எனக்கு வாரார். அவ சிரட்டையில மண்ணை வச்சு சோறாக்கிட்டு இருக்கா, வந்து சிரட்டைக்கு ஒரு அடி பறக்குது. இதுதான் பிரச்சனை.
இதான் பிரச்சனை நடந்திருக்கு. ரைட். உமா பாப்பா விளையாடினா ஊட்டடிக்கிறதா நடக்கும். ரைட். நல்லா போனவர் கறி வண்டிக்காரன் வேற ஆடிக்கு வந்தேன், கறி சட்டிக்கு ஒரு உதை. ரைட். இனி அடுத்த நாள் உமா கூப்பிட்டு மாப்பிள்ளை குடிக்கிறா. ஓ அது குடிக்கிறா, ஏன் அதை சொல்லல? குடிச்சுக்கு வீட்டை வந்து அடிப்பாரா? ஓ இடைக்கடை அடிக்கிற, இடைக்கடையா ஒவ்வொரு நாளுமா குடிச்சு அடிக்கிறேன். எப்ப குடிக்கிற? ஒவ்வொரு நாளும் குடிக்கிறேன். இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவர் வந்து பொண்டாட்டி கிடைச்சா அந்த பிள்ளைகள் ரெண்டும் கட்டிலுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு பயந்துருக்குது. பாப்பாவுல பயம் வந்து பிள்ளைக்கு திக்குவாய் வந்துட்டு, திக்குவாய் வந்து எப்படி திக்குவாய் வருதுண்டா, பாப்பா பிள்ளைய கூப்பிட்டு ஏய் சாப்பிட்டியானோ சாப்பிட்டேன்னு பயத்துல சொல்லிட்டு சொன்னோன்னே அந்த பிள்ளையோட மூளை நமக்கு பேச்சு இப்படித்தான் வரும் அப்படிங்கிற ஒரு சஜஷனை கொடுத்துட்டு கொடுத்தோன்னா பிள்ளை நினைக்குது நம்மளால பேச இயலான்னு. பேச இயலான்னு நினைச்சா பேச இயலாது. ஆனா ரெண்டு பிள்ளைகளும் இப்ப பேசுது, நல்லா பேச வைக்கணும். உனக்கு ஏழுமங்கிற ஒரு சஜஷனை கொடுத்து தான் பேச வைக்கணும். அப்ப எந்த அளவுக்கு இந்த குடும்பத்துல தாய் தகப்பன் பிரச்சனைகளால பிள்ளைகள் பாதிக்கப்படுது பாருங்க. பிரச்சனைகளை பிள்ளைகளை வச்சுட்டு என்ன செய்யப்படாது, அப்படி எடுக்கக்கூடாது உண்டு. அடுத்தது பிள்ளைகளுக்கு எப்பவுமே பாசிட்டிவ் தாட் கொடுக்கணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு ஒரு கதை சொல்றேன்னா, ஐன்ஸ்டீன் ஐன்ஸ்டீன் யாரு? அணுவின் தந்தை, உலகத்திலே மிகப்பெரிய ஒரு கணிதவியல் மேதை. ஐன்ஸ்டீனுடைய தத்துவங்களை இலக்கத்துல எழுதி பின்னல்ல இருக்குது, கண்டுபிடிக்காத நிறைய இருக்குது. அவன் கணித தியரிகளை இன்னும் என்னன்னு தெரியாத நிறைய இருக்குது. திய அந்த தியரி வச்சுதான் இன்றைக்கு பிளைட் பறக்குது, வாகனம் ஓடுது, கட்டடம் எழும்புது. பெரிய ஒரு கணித மேதை. அவன் வந்து ஜெர்மன் நாட்டை சேர்ந்தவன். சுவிஸ் வந்து அவனுக்கு சிட்டிசன் கொடுத்திருக்குது. அவரை வந்து ஜெர்மன்ல டோட்முன்ங்கிற ஒரு கிராமத்துல அவரை ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. அந்நேரம் சயின்டிஸ்ட் ஆயிட்டார். இவரை தான் ஒரு முக்கிய விருந்தாளியா கூப்பிட்டு பேச விடுறாங்க. ஐன்ஸ்டீன் வந்து பேசுறாங்க. என்ன பேசுறானுண்டா, ஒரு பிரபல்யமான ஒரு கதை, அவனுடைய அவனை பத்திய ஹிஸ்டரியில ஒரு முக்கியமான கதை. ஐன்ஸ்டீன் வந்து என்ன பேசுறான்டா, இதே ஸ்கூல்ல தான் நான் முதல் வகுப்பு படிக்கிறேன், எனக்கு படிப்பு ஏறாது, நான் ரொம்ப விளையாட்டுக்காரன், அடுத்தவங்களுக்கு படிச்சு கொடுக்கறதே குழப்பிக்கிட்டு இருப்பேன், என்ன இந்த ஸ்கூலை விட்டு நிப்பாட்ட சொல்லி என்னுடைய வீட்டுக்கு லெட்டர் போட்டாங்க, கம்யூனிகேஷன் எழுதி விட்டாங்க. என்னுடைய தாய் வாரா, ஐன்ஸ்டீன் அம்மா வாரா, ஏலா கூட்டி போய் சொல்லிட்டாங்க. இவன் படிக்க மாட்டான், உருப்பட மாட்டான், கூட்டி போய் சொல்லிட்டாங்க. உம்மா வாரா வந்து ஹெட் மாஸ்டர்கிட்ட போய் அவர் சீட்டை கிழிச்சு, இவர் படிக்க மாட்டார் எடுத்துட்டு போங்க, வேற எங்கேயாலும் சரி எங்களுக்கு வச்சு கேளான்னு சொல்லி அதை வாங்கி எடுத்துக்கிட்டு பிள்ளைகிட்ட வாரா. ஐன்ஸ்டீன் அழுற, என் தாய் அன்று சொன்ன வார்த்தை தான் இன்று நான் ஒரு சயின்டிஸ்டாக உங்கள் முன்னால் நிற்பதற்கு காரணம் என்றார். என்ன சொன்னான் அம்மா வந்து பிள்ளைய தூக்கும் சொன்னா, மகன் இங்கே இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு படிச்சு தாரத்துக்கு தெரியாது, நெகட்டிவா பேசல, பாசிட்டிவா தான் பேசுறாங்க. இங்க இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு படிச்சு தரத்துக்கு தெரியாது, வாங்க உங்களுக்கு படிச்சு தரத்துக்கு தெரிஞ்ச ஒரு இடம் இருக்குது, அங்க போய் சேர்க்கிறேன். சொல்றாரு ஐன்ஸ்டீன், எனக்கு முடியாது என்ற ஒரு கன்செப்ட், ஒரு ஒரு சப்ஜெக்டை என் உம்மா சொல்லித்தரல, எனக்கு முடியும் என்கிற விஷயத்தை தான் சொல்லி தந்தாங்க. எனக்கு முடியும் என்று எனக்கு சஜஷன் தந்துட்டாங்க. இன்றைக்கு பிள்ளைகள் இன்றைக்கு நிறைய பாழா போறது காரணம் ஆசிரியர்களும் பேரண்ட்ஸும் நெகட்டிவாக பிள்ளைகள்கிட்ட பேசுறது, பாசிட்டிவா பேச மாட்டேங்கிறோம். பிள்ளை ஒரு கணக்கை செய்யறான், அஞ்சு மூணும் ஏழு என்று எழுதிட்டு வரான். இதை பார்த்த பேரண்ட்ஸோ ஆசிரியரோ எரும மாடு எரும மாடு மண்டு மாடு மேய்க்க தண்ணி லாயக்குன்னு சொல்றாரு. உனக்கு கணக்கு ஓட எத்தனை தடவடா படிச்சு படிச்சு சொல்லி தரேன், மண்டைக்குள்ள இந்த மூளையை வச்சுக்க களிமண்ணை வச்சுக்காம்பார். இதை சொன்ன உடனேயே இந்த பிள்ளையோட மைண்ட்ல ஒரு விஷயம் பெறுது என்னண்டா, நம்மளுக்கு படிப்பு ஏறாது, நம்ம படிக்க தகுதி இல்லாத ஆளு, எல்லாம் படிக்கிறாங்க நமக்கு விருது இல்லைன்னா நம்ம தகுதி இல்லை, நம்மளால முடியாது. முடியாது என்று அவன் எப்ப நினைக்கிறானோ அவனிடத்துல முயற்சி இல்லாம போகும், முடியாமலே போயிடும். இப்ப யூனிவர்சிட்டி லெக்சர்மாருக்கு ஒரு கவுன்சிலிங், யூனிவர்சிட்டிக்கு போறவங்க இருப்பீங்க. யூனிவர்சிட்டி லெக்சர் எப்படி நடக்கணும் தெரியுமா? ஒரு சப்ஜெக்டை எழுதி முடிச்ச உடனே பிள்ளைகள்கிட்ட என்ன விளங்கிட்டா அப்படி கேட்கப்படாது. நீங்க விளங்குற மாதிரி நான் லெக்சர் பண்ணிட்டேனா அதான் கேட்கணும். நீங்க எல்லாம் விளங்குற மாதிரி நான் சொல்லிட்டேனா? பிள்ளைய நம்பெல்லாம் வைக்கணும். ஒவ்வொரு ஆசிரியரும் அப்படித்தான் இருக்கணும், ஒவ்வொரு பெற்றோரும் அப்படித்தான் இருக்கணும். மகன் நீங்க விளங்குற மாதிரி நான் விளங்கப்படுத்திட்டேனா மகன்? இல்ல மாமா அப்பதான். ஆஹா, அப்ப திரும்ப நான் நல்லா வழங்கப்படுத்துறேன்னா நான் தப்பு செஞ்சுட்டேன், இதுதான் மெதட்டே. டே விளங்கிட்டாடா ஓமன்றுவான். ஏ அவன்ல போட்டு வரப்படாது. ஒவ்வொருத்தனும் தன்னில பிரச்சனையை காட்ட மாட்டான். பிரச்சனை உனக்கிட்ட எல்லாம் எனக்கிட்ட கேட்டா உண்மை வரும். பாசிட்டிவா பேசணும். இன்னைக்கு ஒரு புள்ள கணக்கு செஞ்சு காந்திக்கான், அஞ்சு மூணு எட்டுக்கு பதிலா ஏழு எழுதிட்டு வந்தோடனே என்ன செய்யறோம் நம்ம? மாடு அங்க இல்ல, பாராட்டுங்க, ஃபர்ஸ்டுக்கு பாராட்டுங்க. அதுல ஒரு பாசிட்டிவை தேடணும். என்ன ஒரு பாசிட்டிவ்? ரைட், குட். எல்லாருக்கும் முன்ன நீ கொப்பிய கொண்டாந்திருக்கிற, எல்லாருக்கும் முன்ன செஞ்சுக்க, வெரி குட், ஸ்பீடா இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும். கையை கொடு. முதல் பாராட்டியாச்சு. ரைட், ரெண்டாவது ஆஹா, ஒரு சின்ன ஒரு புலவனு கிட்டத்தட்ட சரியான விடைக்கு பக்கத்துல வந்துட்டாய். உனக்கு கேளும் போடா, இன்னொரு தடவை பாத்துக்குவா, குயிக்கவா.
இவனுக்கு இப்ப தெம்பு வரும், ஆஹா நான் படிச்சிருவேன், போவான். பார்த்துட்டு வந்தோன்னு அதுக்கும் பாராட்டினா நல்லா இருப்பான். ஸ்கூல் கலைஞ்சு உள்ள வரும் ரிப்போர்ட் புக், நான் எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்குது, ரிப்போர்ட்டோட வரும். வந்தோடனே பேரண்ட்ஸ் வேண்டி ரிப்போர்ட் எடுத்து அவங்களோட கண்ணு எங்க குறைய மார்க்ஸ் எடுத்தீங்கன்னு மட்டும் தேடும். ஆஹா டேய் இங்க வாடா, இங்க வாடா கழுதை, இங்க வாடா, என்னடா மெட்சில முப்பத்தஞ்சு கழுதைன்றோம். அவங்க சயின்ஸ்ல தொண்ணூத்தஞ்சு எடுத்தீக்கு பாராட்டல. நம்ம சிலவன் எல்லாம் எண்பதுக்கு மேல எடுத்து வந்திருப்பான், எண்பது, தொண்ணூத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, தொண்ணூத்தி ஒன்பது எல்லாம் எடுத்து வந்திருப்பான். அப்பவும் அந்த பேரண்ட்ஸ் வந்து என்ன மகன் எண்பது எடுத்தீங்க, இருபது விட்டுட்டீங்களே, அடிப்பா. நியாயமா இது? முதல்ல பாராட்டணும். முதல்ல என்ன கூட எடுத்திருக்கான்னு பாருங்க. ரைட், மெட்ஸில் தொண்ணூத்தஞ்சு, குட், கிட்ட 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 குட், ஒரு கிஸ் கொடுத்து. ரைட், மெட்ஸில் தொண்ணூத்தஞ்சு கிடைக்கும், வெரி குட். ஆ சயின்ஸ் எழுபது, மாஷா எழுபது நல்ல மார்க்ஸ் மகன், பரவாயில்ல, ரைட். அப்படின்னு வந்து ஒன்றுல அறுபத்தஞ்சு, ஒன்றுல முப்பத்தஞ்சு, ரைட். சிங்களத்துல முப்பத்தஞ்சு, சிங்களம் ரைட். நம்ம சிங்களம் பேசாதாக்கள் முப்பத்தஞ்சு எடுத்த பெரிய விஷயம், பரவாயில்ல, அது கிடக்குது. ஆனா மகன் அடுத்த முறை இதை விட கூட எடுத்து காட்டணும். ஓகே, இதுதான் சஜஷன். அந்த கடைசியை சொன்னோமே, அடுத்த முறை கூட எடுத்து காட்டணுங்கிறது இதுதான். என்ன அப்படியே மோட்டிவேஷன் பண்றோம் ஆளு, மோட்டிவேஷன். இப்ப இவருக்கு பயந்து பயந்து வந்திருப்பா, முப்பத்தஞ்சு எடுத்ததுக்கு உம்மா அடிக்க போறான்னு பயந்து பயந்து உம்மா அதை முப்பத்தஞ்சு பரவாயில்லடா, நமக்கு சிங்களம் தெரியாத நமக்கு முப்பத்தஞ்சு பரவாயில்ல. ஆனா மகன் அடுத்த முறை கூட எடு, இன்னும் கூட எடுக்கணும். ஓகே, இப்ப இவன் அப்படியே உறுதியா மாம அடுத்த முறை சிங்களத்துல கொஞ்சம் கவனம் கூட வச்சிடும். இப்ப இவனுக்கு ஸ்கூல் போபியா வராது, ஸ்கூலுக்கு பயம் வராது, வீட்டுல இருந்து போனா அப்படின்னா என்ன பயம்ங்கிறனா. அப்போ ஒரு ஒரு பாசிட்டிவ் தாட்ல பிள்ளைகள்கிட்ட பேசும்போது பிள்ளைகள்கிட்ட ஒரு நல்ல ஒரு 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 ரிசல்ட்ஸை நாங்கள் எதிர்பார்க்கலாம்.